தோல்விக்கு பின் வெற்றி தேடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது எல்லாருக்கும் பொருந்தாது. ஒரு சிலருக்கு மறுபடியும் மறுபடியும் தோல்வி கூட வர்றது உண்டு. அது யாருக்கு என்ன செஞ்சா மறுபடி மறுபடி வரக்கூடிய தோல்வியை நாம வெற்றியா மாத்தலாம், இதை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். Welcome to our rocking lifestyle. அது ஒரு அழகான மலை கிராமம். அந்த கிராமத்தில் செஞ்சு விற்பனை செய்யப்படும் கைவினைப் பொருட்கள்னா பக்கத்து ஊர்களில் ரொம்பவுமே பிரபலமாக இருந்துச்சு. இப்படிப்பட்ட இந்த கிராமத்தில் ஒரு வாலிபன் இருந்தான். அவனோட பேரு காந்தன். காந்தன் ஒரு வியாபாரி. தொழிலுக்கு புதுசாக தான் வந்திருந்தான். அவனோட கிராமத்தில் கிடைக்கிற கைவினைப் பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு போய் பக்கத்து ஊர்களில் விற்கிறது தான் காந்தனோட தொழில். ஆனாலும் அவனோட தொழிலில் ரொம்ப லாபம் எல்லாம் கிடைக்கல. அவனும் என்ன பண்ணலாம், என்ன பண்ணுனா லாபத்தை அதிகப்படுத்தலாம் அப்படின்னு புதுசு புதுசாக ஏதாவது யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பான். இப்படி இருக்கும்போது அவனோட காதுக்கு ஒரு செய்தி வருது. அதாவது அந்த கிராமத்துல இருந்து கொஞ்ச தூரம் தள்ளி போனா ஒரு பெரிய ஆறு இருக்கு. அந்த ஆற்றை கடந்து போனா ஒரு பெரிய கிராமம் வரும். அந்த ஊர்ல ஒரு திருவிழா நடக்க போகுது. அந்த திருவிழாவுக்கு பக்கத்துல இருக்கிற ஊர்ல இருந்து நிறைய மக்கள் வருவாங்க அப்படின்னு ஒரு செய்தி காந்தனுக்கு வருது. காந்தனும் இந்த செய்தி கேட்டு சும்மா ஒன்றும் இருக்கல. அதுக்கு அவனுக்கு உடனே ஒரு யோசனை வந்துச்சு. நாம இதுவரைக்கும் இந்த ஆற்றை கடந்து போனதே இல்லை, அதனால இந்த முறை நாம பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு ஆற்றை கடந்து போய் திருவிழா சமயத்துல கடையை நடத்துவோம் அப்படின்னு தோணுச்சு. திருவிழா சமயத்துல கடையை நடத்தினா நிச்சயமா நல்ல வியாபாரம் நடக்கும், கண்டிப்பா நல்ல லாபமும் வரும் அப்படிங்கிற எண்ணம் வந்துச்சு காந்தனுக்கு. குறிப்பா ஆடி மாசம்தான் அந்த குறிப்பிட்ட ஊர்ல திருவிழா நடக்கும். அதனால அவனும் அந்த நாளை குறிப்பிட்டு மனசுல வச்சுக்கிட்டு எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சான். கைவினைப் பொருட்களை எல்லாம் வாங்கி பெரிய மூட்டையா கட்டி படகுல ஏறி சவாரி செய்ய முடிவு செய்தான். பயணத்தையும் தொடங்கினான். ஆனா பாருங்க, துரதிர்ஷ்டவசமா ஆத்துல படகு போய்கிட்டு இருந்த நேரத்துல அந்த ஆத்துல பயங்கர வெள்ளம். பாவம் காந்தன் போய்கிட்டு இருந்த அந்த படகும் வெள்ளத்துல மாட்டிக்கிச்சு. கொஞ்ச நேரத்துல தாக்கு பிடிக்க முடியாம அப்படியே மூழ்கியும் போச்சு. அந்த படகுல இருந்த படகோட்டிக்கும் சரி, அவனுக்கு துணைக்கு இருந்தவனுக்கும் சரி நல்லா நீச்சல் தெரியும். அதனால அவங்க ரெண்டு பேரும் நீச்சல் அடிச்சு தப்பிச்சிட்டாங்க. நம்ம காந்தனுக்கோ நீச்சல் தெரியாது. காந்தன் சுழல்ல மாட்டிக்கிட்டு அந்த ஆற்றிலே மூழ்கியும் போயிடுறான்.
பயப்படாதீங்க, அதிர்ஷ்டவசமாக அவனோட உயிருக்கு ஒன்றும் ஆகலை. ஏன்னா அவன் நேரா வந்து சேர்ந்தது பாதாள உலகத்துக்கு. ஆமாங்க, அந்த ஆத்துக்கு அடியில ஒரு பாதாள உலகம் இருந்துச்சு. அந்த பாதாள உலகத்தை ஜலகண்டன் அப்படிங்கிற அரசன் ஆட்சி செஞ்சுட்டு வந்தான். பொதுவா ஆத்துல யாராவது மூழ்கினாங்கன்னா பாதாள உலகத்துக்கு தான் போவாங்க. அங்க போனவங்களை தன்னோட அடிமை மாதிரி வச்சு கொடுமைப்படுத்துறது ஜலகண்டனோட வழக்கம். இப்போ நம்ம காந்தனும் பாதாள உலகத்துக்கு போய் சேர்ந்தாச்சா? இப்போ அவனையும் கொடுமைப்படுத்துறதுக்கு தயாரானான் ஜலகண்டன். ஆனா காந்தன் அமைதியா இருக்கவே இல்லை. கத்தி கதறி, என்னை எப்படியாவது விட்டுடுங்க, நான் என்னோட கிராமத்துக்கே போயிடுறேன், இனிமேல் இந்த பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன் அப்படின்னு அழுது தீர்த்தான் நம்ம காந்தன். ஜலகண்டனும் அன்னைக்கு ஒரு நல்ல மூட்ல இருந்திருப்பான் போல. அவனோட மனசு இறங்கிச்சு. சரி வாலிபனே, நீ எதனால இந்த பாதாள உலகத்துக்கு வந்து சேர்ந்த அப்படிங்கிற என்னோட கேள்விக்கு நீ பதில சொல்லிட்டு போ, நானும் உன்னை மன்னிச்சு கரையிலேயே கொண்டு போய் விட்டுறேன் அப்படின்னு சொன்னான் ஜலகண்டன். காந்தனும் ரொம்ப வேக வேகமா, நான் ஆத்துல மூழ்கினதுனால தான், மூழ்காம இருந்திருந்தா நான் ஏன் பாதாள உலகத்துக்கு வந்திருக்க போறேன் அப்படின்னு சொன்னான். இல்ல வாலிபனே, நீ சொன்ன பதில் தப்பு. ஆனாலும் நான் உன்னை கிராமத்துல கொண்டு போய் விட்டுறேன். ஆனா நீ என்ன பண்ணணும் தெரியுமா? வாரா வாரம் ஒரு செம்பு பாலை எடுத்துட்டு வந்து இதே ஆத்துல ஊத்திக்கிட்டே போகணும், செய்வியா அப்படின்னு கேட்டான் ஜலகண்டன். நம்ம காந்தன் மாட்டேனா சொல்ல போறான், விட்டா போதும் அப்படின்னு சரின்னு உடனே ஒத்துக்கிட்டான். ஜலகண்டனும் காந்தனோட கிராமத்துக்கு அவனை அனுப்பியும் வச்சான். காந்தன் அப்பதான் நிம்மதி பெருமூச்சு விட்டான். அவனும் அவன் பாட்டுக்கு தன்னோட கிராமத்துக்கு வந்து தன்னோட வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சான். வார வாரம் ஒரு செம்பு பாலை கொண்டு போய் அந்த ஆத்துல ஊத்த ஆரம்பிச்சான். இப்படியே நாட்கள் ஓட ஆரம்பிச்சது. சரியா அடுத்த வருஷம் வந்துச்சு. பக்கத்து ஊர்ல திருவிழாவும் வந்துச்சு. போன வருஷம்தான் அந்த ஊர்ல நடந்த திருவிழாவில் வியாபாரம் பண்ணி லாபம் சம்பாதிக்க முடியல. இந்த வருஷமாவது அதுக்கு முயற்சி செய்வோம் அப்படின்னு காந்தனுக்கு தோணுச்சு. மறுபடியும் படகு சவாரியை ஆரம்பிச்சான். ஆனா இந்த தடவையும் அதே கதை தான் நடந்துச்சு. ஆத்துல வெள்ளம் பெருகிச்சு, படகு கவிழ்ந்துச்சு. படகு ஓட்டியும் அவனுக்கு துணைக்கு வந்தவனுக்கும் நீச்சல் அடிச்சு, நீச்சல் தெரியும் அப்படிங்கிறதுனால நீச்சல் அடிச்சு தப்பிச்சாச்சு. காந்தன் மட்டும் ஆத்துல மூழ்கி மறுபடியும் பாதாள உலகத்துக்கே வந்து சேர்ந்தான். ஆனாலும் காந்தனுக்கு இருந்த மன தைரியம் குறையவே இல்லை. இந்த வாட்டியும் ஜலகண்டன் கிட்ட ஒரே கத்தல் கதறல், என்னை எப்படியாவது விட்டுடுங்க அப்படின்னு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி இந்த வாட்டியும் ஜலகண்டனோட மனசை கரைச்சிட்டான் காந்தன்.
அதனால காந்தன் மறுபடியும் மேலே கொண்டு போய் விடுறதா ஒத்துக்கிட்டு போன தடவை கேட்ட அதே கேள்வியை கேட்டான் காந்தன் கிட்ட. வாலிபனே, நீ எதனால இந்த பாதாள உலகத்துக்கு வந்து சேர்ந்தா அப்படின்னு கேட்டான் ஜலகண்டன். இந்த தடவை காந்தன் பல பதில்களை சொன்னான். ஆத்துல மூழ்கினாலதான் இந்த பாதாள உலகத்துக்கு வந்தேன். இல்ல இல்ல இல்ல, வெள்ளம் வந்ததுனாலதான் ஆத்துலயே மூழ்கினேன். இல்ல இல்ல, வெள்ளம் வந்தாலும் அந்த படகோட்டி என்ன காப்பாத்தி இருக்கணும், அவன் என்னை காப்பாத்தல, அதனாலதான் ஆத்துல மூழ்கினேன். இந்த மாதிரி எல்லாம் வெவ்வேறான பதில்களை சொல்லிட்டே இருந்தான் காந்தன். ஆனா காந்தன் சொன்ன எந்த பதிலும் ஜலகண்டனை திருப்திப்படுத்தல, மாறா கோபத்தை தான் வர வச்சது. அந்த கோபத்தோட, அட முட்டாள் வாலிபனே, போன தடவையும் சரி இந்த தடவையும் சரி, நீ இந்த பாதாள உலகத்துக்கு வந்ததுக்கு காரணம் உனக்கு நீச்சல் தெரியாததுங்கிறது தான். போன தடவை தான் மன்னிச்சு விட்டேன், ஆனா இந்த தடவையாவது நீ நீச்சல் பழகி இருக்கணும்ல. இதுல ஒவ்வொரு வாரம் நீ ஆத்துக்கு வந்து பாலை ஊத்திட்டு போகும்போது ஒரு சில பேர் நீச்சல் ஆத்துல கத்துக்கிட்டு தான் இருந்தாங்க, அதையும் நீ பார்த்திருப்ப. சரி விடு, ஒருவேளை ஆத்து மேலதான் தப்பு, வெள்ளத்து மேலதான் தப்பு, படகோட்டி மேலதான் தப்பு அப்படின்னு மற்றவங்க மேல மட்டும் தப்புன்னு நீ நினைக்காம இருந்திருந்தேனா இதெல்லாம் உன்னோட மரமண்டையில ஏறி இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சான் ஜலகண்டன். நம்ம காந்தனோட முகம் போன போக்க பார்க்கணுமே. இதுதான் சாத்தியமான உண்மை. யார் ஒருத்தர் தனக்கு தோல்வி வரும்போது, பிரச்சனை வரும்போது அதுக்கான காரணம் வெளியில் எங்கே தான் இருக்கு அப்படின்னு தேடாம, அடுத்தவங்க மேல பழிய போடாம, அவங்களுக்கு இந்த தோல்விக்கு பின்னாடி வெற்றி அப்படிங்கிற தத்துவம் எல்லாம் பொருந்தவே பொருந்தாது. ஆனா யார் ஒருத்தர் தனக்கு பிரச்சனை ஏற்படும் போது, தோல்வி ஏற்படும் போதும் தன்னால என்ன செஞ்சு அதை மாற்ற முடியும், தன் பக்கம் என்ன தவறு இருக்கு அப்படின்னு யோசிச்சு செயல்படுறாங்களோ அவங்களுக்கு இந்த தோல்விக்கு பின் வெற்றி அப்படிங்கிற வாக்கியம் 100% பொருந்தும். அவங்களுக்கு மட்டும்தான் தோல்விக்கு பின்னாடி வெற்றி அப்படிங்கிறதே கிடைக்கும். நான் சொன்ன கதையில கூட அப்படித்தானே. முதல் வாட்டி காந்தனோட வியாபாரத்துல லாபம் கிடைக்காமல் போனதுக்கும் சரி, அவனுக்கு வந்த கஷ்டத்துக்கும் சரி, அவனே தான் காரணம். அதாவது அவனுக்கு நீச்சல் தெரியாததுதான் காரணம். முதல் நடந்த சம்பவத்துக்கு பிறகாவது அவன் தன்னோட பிரச்சனைக்கு காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீச்சல் கத்துக்கிட்டு இருந்தா இரண்டாம் பயணம் அவனுக்கு வெற்றியா தந்திருக்கும். ஆனா அவன் தனக்கு வந்த பிரச்சனைக்கு மற்றவர் மேல பழி போட்டான், படகோட்டி மேல பழி போட்டான். அதனால தோல்விக்கு பின்னரும் வெற்றி அடைய முடியாமல் போயிற்று. தனக்கு நீச்சல் தெரியவில்லை அப்படிங்கிற விஷயம் காந்தனுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஜலகண்டன் அவனை தினமும் ஆத்துல வந்து பால் ஊத்த சொன்னான். அப்பவாது ஆத்துல எல்லாரும் நீச்சல் கத்துக்கிட்டு இருப்பதை பார்த்து அவன் மூளைக்கு தனக்கு நீச்சல் தெரியாது அப்படிங்கிற விஷயம் உரைக்கும் அப்படின்னு நினைச்சான் ஜலகண்டன்.
தன் தவறை திருத்தி கொள்ள ஜலகண்டன் காந்தனுக்கு கொடுத்த வாய்ப்பையும் அவன் தவற விட்டான். அதனால தான் அவனுக்கு மறுபடி மறுபடி தோல்வி வந்தது. இதுபோல இல்லாம தோல்வி வந்தவுடன் துவண்டு போகாமல் தோல்வியில இருந்தே பாடம் கத்துக்கிட்டு கிடைச்ச சந்தர்ப்பத்தையும் யார் ஒருவர் நல்ல முறையில் பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்கே தோல்விக்கு பின் வெற்றி கிடைக்கும்.